யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு super saravana store கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஃப்ளோரில் சில்க் சாரீ செக்ஷனில் தனியாக உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் பொங்கலுக்காக வந்திருக்கு. இது எல்லாமே இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். சில்க் சாரீ மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் சாரியில் உங்களுக்கு புது புது கலெக்ஷன் நிறையா வந்திருக்கு. நல்ல ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா சேரீ ஃபுல்லாகவே நல்லா ஹெவி ஒர்க் அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த ஆஃப் ஒயிட் கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் கலரில் ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருந்தாங்க. 4200. அது பக்கத்தில் ப்ரௌன் கலரில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த சேரீ ரேட்டு 5200. இந்த இடத்துல ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் சேரீ தான் வச்சுருக்காங்க. இதில் மெட்டீரியல்னு பார்த்துட்டிங்கன்னா எல்லா மெட்டீரியலுமே கலந்து தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பீச் கலரில் சூப்பராக இருப்பாருங்க. 6490. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு 4053. லைட் பிங்க்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 4425. அதில் இந்த சேரீ பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருந்தது. சேரீ ஃபுல்லாகவே ஒர்க் வச்சுருந்தாங்க. செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காஞ்சி பட்டு எல்லா சில்க்குமே கலந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பியூர் பட்டு தான் வச்சுருக்காங்க. அதே ஒர்க் சேரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் ஐட்டம் தான் வச்சுருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 13,412. இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்ட்டி வேர்க்கில் நல்லா அழகாக இருக்கும். டிரான்ஸ்பரண்ட்டாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் சேரீயோட மேட்ச்சு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. இந்த சேரீக்கு மேட்சாக தான் உங்களுக்கு நீங்கள் வந்து இன்ஸ்கர்ட் போடுற மாதிரி இருக்கும். நல்ல வெயிட்டாக இருந்தது இந்த சேரீ. ஒர்க்கு நல்லா ஹெவி ஒர்க்காக கொடுத்துருக்காங்க. இந்த மெரூன் கலர் சேரீ ரேட்டு 7150. அதில் இந்த சேரீ நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. அந்த லாங் பார்டராக கொடுத்துட்டு அந்த பார்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு நெட் கிளாத் மாதிரி கொடுத்து அதில் எம்ப்ராய்டிங் ஒர்க் வச்சு கொடுத்துருந்தாங்க. அழகாக இருந்தது சேரீ பார்க்குறதுக்கு. இதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு 6182. இந்த ஒயிட் கலர் சேரீ ரேட்டு 5588. இந்த மெரூன் கலர் சேரீ ரேட்டு 5430. இந்த சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு pure tussar silk, tissue silk எல்லாமே கலந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு செங்கல் கலரில் அழகாக கொடுத்துருக்காங்க. 5170. இந்த க்ரீன் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் நல்லா காப்பர் ஜரி ஒரு அழகாக கொடுத்துருக்காங்க. 6560. இந்த சில்க் சேரீ பொறுத்த மட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. பார்டர்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு சேலை மீடியமாக இருக்குது, ஒரு சேலை வந்து லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. அதில் இந்த பிங்க் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா லாங் பார்டராக கொடுத்து இந்த டிசைன் நல்லா டிசைன் பண்ணிட்டு அழகாக கொடுத்துருக்காங்க. டிஷ்யூ கிளாத்து இந்த சில்க் சேரீ 4550. இங்கே இருக்க சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4000 ரூபா, 4500 அந்த ரேட்டில் தான் கொடுத்துருந்தாங்க. இந்த மல்டி கலரில் அந்த சில்க் சேரீ கொடுத்துருக்காங்க பாருங்களா. நல்ல ஒரு சில்வர் ஜரி அழகாக கொடுத்துருக்காங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. எல்லா சேரீயுமே பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. நல்ல ஒரு ஆனியன் பிங்க்கில் சூப்பராக இருந்ததுனால மல்டி கலரில் அந்த டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 3250. இந்த ஆஸ் கலர் சேரீ பார்த்திங்கன்னா நல்லா பார்டர் நல்லா பிக்சர் அழகாக கொடுத்துருக்காங்க. 3550. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 4729. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 2600. நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.